ஹாய் வீவர்ஸ், அஞ்சாமை இந்த படத்தோட திரையமர்சனம் பார்க்க போகிறோம். அஞ்சாமையோட கதை என்னென்னு கேட்டிங்கன்னா, நீட் தேர்வுக்குள்ளே நடக்கக்கூடிய அரசியல், அதனால் மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை ஏற்படுது, அந்த படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, ஸ்டேட் விட்டு ஸ்டேட் எக்ஸாம் போடுறதுனால என்ன பிரச்சனைகள் வருது, இதனால் எத்தனை உயிர்கள் வந்து போயிருக்கு, இதை பற்றி ஒரு விவாதமாக பேசக்கூடிய சமூக அக்கறை உள்ள படம் தான் அஞ்சாமை. இந்த படத்தோட ப்ளஸ் மைனஸ் போவோம். இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, வித்தார்த் அவரோட நடிப்பு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. தன்னோட மகனுக்காக எதையுமே சகிச்சு கொண்டு பொறுமையாக கனவு நோக்கி ஓடக்கூடிய ஒரு தந்தை அவர் தான் இந்த படத்தை வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக முதுகில் தூக்கி சுமந்து ஓடிட்டு இருக்காரு. அவரோட போர்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சின்ன சின்ன ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ், ஸோ எமோஷ்னல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வித்தார்த் அவரோட முதுகில் வந்து இந்த படத்தை வந்து சுமந்து கொண்டு போய்கிட்டே இருக்காரு. வித்தார்த்தோட மனைவியாக வரக்கூடியவங்க உணர்வுபூர்வமான ஒரு நடிப்பு, இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஆக்டிங் சேர்த்து கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஒப்பீனியன். பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் சின்ன பெருசாக கை கொடுக்கலனாலும் அங்கங்கே சின்ன சின்னதாக கை கொடுத்தது. இந்த படத்தோட அடுத்த பாசிட்டிவ்னு கேட்டிங்கன்னா, ஒளிப்பதிவு இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ்னு சொல்லலாம். வசனங்கள் வசனங்கள் எழுதிய விதங்கள் வந்து இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு பலம்னு சொல்லலாம். ஏன்னா செகண்ட் ஹாஃப் மேலே வசனங்கள் தான் மக்கள் மனசில் இப்போ ஆழமாக பதியுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஹாஃபில் வசனங்கள் ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. அதாவது ஒவ்வொரு வசனங்களும் வார்த்தை ரீதியாக இல்லைனாலும் ஸோ உணர்வுபூர்வமாக இருந்து மக்கள்கிட்ட போய் என்ன கொண்டு போய் சேர்க்குது, அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தது. கிளைமேக்ஸ் சீன் வந்து பார்த்திங்கன்னா, தன்னோட அப்பா இறந்துட்டார், இந்த சிஸ்டமே மாற்றணும், அது மேலே கேஸ் போட்டு அதுக்காக வாதக்கூடிய அந்த வழக்கறிஞர் இதெல்லாம் எப்படி நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து இறுதி காட்சியில் நல்லாவே படுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த படத்தின் மிகப்பெரிய ஒரு ஹீரோ, பெரிய ஒரு தூண்னு கேட்டிங்கன்னா ரகுமான் அவர் தான் இந்த படத்துடைய செகண்ட் ஹாஃப் வந்து இந்த படத்தோட அடுத்த போக்குக்கு கொண்டு போகிற ஒரு பெரிய மனுஷன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி வித்தார்த் வந்து கொண்டு வந்தாரோ அதேமாதிரி செகண்ட் ஹாஃப் வந்து இவர் வந்து அவரோட ஷோல்டரில் வந்து தூக்கிட்டு போகிறாரு. இவரோட வசனங்கள், ஃபேஸ் ரியாக்ஷன், இவரோட நடிப்பு ஆளுமை வந்து இன்னும் கொஞ்சம் மெழுகேற்றி நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் காமிச்சிருக்காரு. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். அந்த ப்ரெஸ் மீட்டில் பேசக்கூடிய அந்த காட்சியாக கூட இருக்கட்டும், ஃபஸ்ட் ஹாஃபில் வித்தார்த் தன்னோட பையனுக்காக நீட் தேர்வு நடத்தக்கூடிய அதிகாரிகளோட காலில் விழுற அந்த சீக்வன்ஸாக கூட இருக்கட்டும், ஒவ்வொரு காட்சியும் ரொம்ப அட்டகாசமாகவும் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. ஆர்ட் ஒர்க் இந்த படத்தில் மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம். மேடை நாடகம், கிராமத்து வீடு, ஸோ தேர்வு மையங்கள், கோச்சிங் மையங்கள், நீதிமன்றம்னு சொல்லிட்டு பலவிதமான ஒரு ஆர்ட் ஒர்க் பண்ணி இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்குது. அஞ்சாமை சமூக அக்கறை உள்ள ஒரு படம். இயக்குனர் அப்படி தான் எடுத்திருக்காரு. சமூகத்தில் இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது, மக்கள் இன்னும் கொஞ்சம் விழித்திருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கறை கொண்ட ஒரு படம். ஸோ வித்தார்த்தோட நடிப்புக்காகவும் ரகுமான் நடிப்பாகவும் இந்த படம் பார்க்கலாம். இது போன்ற சுவாரஸ்யமான அடுத்த முயற்சி சந்திப்பு உங்கள் எஜுகேஷன் சத்யான்பு. Thank you to all.